வணக்கம். GV Communications சார்பில் மறக்க முடியாத குற்றங்கள் அப்படின்ற ஒரு இதில் ஒரு பிரிவில் நாங்கள் வந்து சில விழிப்புணர்வு, நடந்த குற்றங்கள், அதனால் திருப்பி நம்ம அந்த மாதிரி குற்றங்கள் வந்து நம்ம எப்படி தப்பிச்சுக்கிறது, நம்மளை எப்படி காப்பாற்றிக்கிறதுன்ற ஒரு விஷயங்களை ரொம்ப தெளிவாக பதிவிட்டுட்டு வரோம். நிறைய பேர் அதை பார்த்து ரொம்ப பேர் பாராட்டி எங்களுக்கு சொல்கிறாங்க. தந்தையார் வாங்கி கொடுத்த விலை உயர்ந்த காரான porsche அப்படின்ற ஒரு காரில் இரண்டு ஐடி இன்ஜினியரை கொன்னுறார். அந்த ரத்த மாதிரியே மாற்றியிருக்காங்க. அதுக்கப்புறம் நடந்த சம்பவங்கள் தான் இப்போ இந்த முறை நான் சொல்ல போகிறது வந்து ஆல்மோஸ்ட்டு தினசரி தாள்கள் படிக்கிற அனைவருக்கும் தெரிஞ்சது தான். பா பூனே பக்கத்தில் ஒரு பதினேழு வயது சிறுவன் என்ன அவங்க தங் தந்தையார் வாங்கி கொடுத்த விட மிக விலை விலை உயர்ந்த காரான porsche அப்படின்ற ஒரு காரில் அதிவேகமாக ஓட்டி மது போதையில் ஓட்டி என்ன பண்ணுறாரு, இரண்டு ஐடி இன்ஜினியரை கொன்னுறார் கார் ஏற்றி. அதுக்கப்புறம் நடந்த சம்பவங்கள் தான் ரொம்ப வந்து அதிர்ச்சிகரமான சம்பவங்களாக இருக்குது. தொடர்ந்து இது வந்து தினசரி தாள்கள்லையும் டிவியிலையும் சோஷியல் மீடியாலையும் வந்துட்டுருக்கு. நல்லா தெரிஞ்சுக்குங்க. இந்த கே இந்த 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 வழக்கோட சின்ன விஷயம் என்னென்னா, பதினேழு வயது சிறுவன் மது போதையிலோ இல்லை வந்து வேறு போதைப் பொருளோட அடிமையின் காரணமாகவோ அதை காரை ரொம்ப வேகமாக ஓட்டியிருக்காரு. ஓட்டி இரண்டு பரிதாபத்துக்குரிய ஒரு ஒரு பாவம் அறியாத ஐடி இன்ஜினியர்ஸ் அவங்க மேலே காரை ஏற்றி கொண்டுடுறாங்க. இது வழக்கு. இந்த வழக்குலேருந்து தப்பிக்கிறதுக்கு மருத்துவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, கார் புக் பண்ண உடனே போலீஸ் அந்த ஆக்சிடெண்ட்டை புக் பண்ண உடனே மருத்துவர்கள் பாருங்கள் அந்த ரத்த மாதிரியே மாற்றியிருக்காங்க. தன்னுடைய சொந்த தாய் வந்து அந்த பையனோட தாய் வந்து த மகனுக்காக ரத்தத்தை கொடுத்து அதில் மது இல்லை அப்படின்ற மாதிரி வாங்கியிருக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து டிரைவர் ஓட்டின மாதிரி ஒரு ஒரு கதையை சொல்லியிருக்காங்க. இப்படி நிறைய கதைகளை சித்தரிக்கிறாங்க. ஆனால் காவல்துறை, பூனே காவல்துறைக்கு நம்ம ஒரு மிகுந்த பெரிய சல்யூட் அடிக்கணும். ஏன்னு கேட்டால் விடலை அவங்க.
பல பல ஆங்கிளில் விசாரித்து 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 பார்க்கும்போது தவறு இந்த பையன் மேல் தான் இருக்கிறது அப்படின்ற இப்போ ப்ரூவ் பண்ணிட்டாங்க. சரி, இதில் என்ன சார் விழிப்புணர்வு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த விழிப்புணர்வு ஒன்றுமே ரொம்ப சிம்பிள் மேட்ருங்க. என்ன, நம்ம ரோட்டில் போயிட்டுருக்கோம், அதிவேகமாக யாரோ வண்டி ஓட்டு போகிறாங்க, அப்போ நான் தைரியமாக கா காவல்துறை கட்டுப்பாட்டு அறைக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். நீங்கள் எதோ பார்க்குறீங்க, சந்தேகப்படுறீங்க, என்ன குடிபோதையில் வண்டி ஓட்டு வராங்க அப்படின்னா சொல்லுங்கள். இந்த நம்பரை ஃபோன் பண்ணி நான் தான் பேசுகிறேன் சார், அதிவேகமாக ஒரு கார் போயிட்டுருக்குன்னா கண்டிப்பாக காவல்துறை கண்டி நடவடிக்கை எடுப்பாங்க. இப்போ காவல்துறை கிட்ட அதிநவீன கேமராக்கள், அதிநவீன ட்ரோன்ஸு, அதிநவீன விஷயங்கள்லாம் வந்துடுச்சு. நீங்கள் நம்ம கிட்டத்தட்ட ஒரு அமெரிக்கா, லண்டன் அதை விட அதுக்கு நிகராக நம்ம வந்து செயல்பட்டுருக்குறோம். காவல்துறையில் இருக்கிற காவல் துறை நண்பர்களை வந்து எந்த ஸ்டேட்டாக இருந்தாலும் தயவுசெய்து நீங்கள் வந்து இனிமேல்லாம் வந்து குறையாக பார்க்காதீங்க. அவங்க வந்து தங்களோட உயிரை பணையம் வைத்து கேஸை பிடிக்கிறாங்க. இப்போ இந்த கேஸில் எப்படி இன்சூரன்ஸ் வரும் அப்படின்னா, இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து நோ, அவருக்கு லைசன்ஸ் இல்லை, அவர் வந்து ஒரு லைசன்ஸுக்கு தகுதி இல்லாத வயசில் ஓட்டார், பதினேழு வயசு அவருக்கு அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் நீதிமன்றத்தை அணுகினால் அந்த காருக்கு உரிமையாளர் யாரோ அவருடைய சொத்து முழுவதையும் கோர்ட் அட்டாச் பண்ணி அந்த குடும்பத்துக்கு, இறந்தவர்கள் குடும்பத்துக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்பது பல சுப்ரீம் கோர்ட்டு உத்தரவுகள் இருக்கின்றன. அதாவது இந்த பதிவு பூனாவுக்கு போய் சேருமான்னு தெரியாது எனக்கு, ஆனால் பூனாவுக்கு போயிடும் கண்டிப்பாக. அப்படி போனால் இதை வந்து நான் வச்சுக்கோங்க. ஆக இந்த பதிவோட சாராம்சமே அதுதான். அவங்க நினச்சிக்கலாம் இது மாதிரி இன்சூரன்ஸு கொடுத்துருவாங்க, பதினேழு வயது சிறுவனுக்கு ஃபஸ்ட்டு லைசன்ஸ் இருக்காது, ரெண்டாவது வந்து அவர் வேகமாக அதிவேகமாக ஓட்டினது அதுவும் ஒரு குற்றம், மது அருந்தி விட்டு ஓட்டுனது அது ஒரு குற்றம். இதெல்லாம் தெரிஞ்சு தானே அவங்க அப்பா கார் கொடுத்துருப்பாரு. இந்த case black and white case, அவங்க அம்மாவை வந்து இது கொடுக்குறாங்க. ஸோ அவங்க சொத்தெல்லாம் முதல்ல அட்டாச் பண்ணுவாங்க. அதுக்கு அந்த வழக்கறிஞர், பாதிக்கப்பட்டவரோட வழக்கறிஞர் ஒரு பெட்டிஷனை போட்டார்னா அட்டாச் பண்ணுவாங்க. அட்டாச் பண்ண பிறகு என்ன இருக்கோ விற்க முடியாது, பேங்க் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணிடுவாங்க, எல்லாத்தையும் ஃப்ரீஸ் பண்ணிட்டு என்ன அதை ஏலம் விட்டு அந்த காசை வந்து பாதிக்கப்பட்டவருக்கு கொடுத்துருவாங்க. இது வந்து ஒரு பக்கம் ஒரு பதிவு. இந்த மாதிரி சிறுவர்கள் பல வீட்டில் இருக்காங்க.
பல வீட்டில் இருக்காங்க. இப்போ நம்ம வண்டி ரோட்டில் வண்டி ஓட்டு போனோம்னாலே நம்ம ரோட்டில் ஓட்டுறோமா இல்லை வந்து ஒரு ரேஸ் ட்ராக்கில் ஓட்டுறோமா தெரியல. அந்த சிறுவர்களும் இதை பார்த்தா தெரிஞ்சுக்கங்க. அப்பா பெரிய பணக்காரராக இருக்கலாம், பெரிய கார் வாங்கி கொடுத்துருக்கலாம், மிகப்பெரிய பதவியில் இருக்கலாம், அதெல்லாம் செல்லுபடி ஆகாது. வழக்குன்னு வந்துருச்சுன்னா நீதியரசர்கள் தெளிவாக பார்ப்பாங்க. பார்த்தாங்கன்னா உங்கள் அப்பாவோட சொத்து ஃபுல்லாக, உங்களுடைய குடும்பத்தோட சொத்து ஃபுல்லாக அட்டாச் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ரோட்டுக்கு தான் வரணும். ஆக பார்க்கும் பெற்றோர்களும் இந்த மாதிரி வந்து அதிவேகமாக ஓட்டி ரோட்டில் வீரத்தை காமிக்கணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. சட்டம் மிக மிக கடுமையாக இருக்கிறது. சட்டத்தை சொல்லும் நீதியரசர்களும் மிக மிக கடுமையாக இதை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த பதிவை ஒரு விழிப்புணர்வு பகுதியாக முடிக்கிறோம். நன்றி, வணக்கம்.